Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய புத்தாண்டு ஒவ்வொருவருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்ருப்போம். ஏன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில கஷ்டங்களை நம்ம ஒவ்வொருவருமே வாழ்க்கையில் சந்திச்சிருப்போம். அப்படி சந்தித்த கஷ்டங்களுக்கு விடிவு காலம் புதிய ஆண்டில் பிறக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய எண்ணங்களுக்கு ஏற்ப நம்மளுக்கு அதிர்ஷ்டம் புதிய ஆண்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஆண்டு அமையக்கூடிய கிரக அமைப்பு பொறுத்து சொல்லப்படும். அந்த மாதிரி புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறக்கும்போது அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசினர் யார் யார் என்று பர்டிகுலராக சில ராசிக்காரங்களை மெயினாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த ராசினர் யாரு, அந்த ராசினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு கணிப்பை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அந்த அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசி நீங்களாக இருந்தால் கூட இருக்கலாம். ஸோ வீடியோவை வந்து அதனால் இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் இந்த நான்கு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றமானது இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதை நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது புத்தாண்டு சில ராசிக்காரங்களுக்கு பர்டிகுலராக மிகவும் சிறப்பாக இருக்கிற மாதிரி சூரியனுடைய சூழ்ச்சியானது வந்திருக்கு. மேலும் இந்த ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரும் பணம் வந்து சேருமா. பல ராசிக்காரங்களுக்கு பணம், மகிழ்ச்சி, செழிப்பு இது எல்லாமே வர்ற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த ராசினருடைய கனவுகள் அனைத்துமே புதிய ஆண்டில் நிறைவேறுமா. ஸோ புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த ராசினர் நீங்கள் என்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அந்த நீங்கள் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கைக்கேற்ப உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா என்ன மாதிரியான அதிர்ஷ்டமலை அப்படிங்கிறத தெரிஞ்சு இனி வரக்கூடிய நாட்கள் இந்த புதிய புத்தாண்டிலிருந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்ய ஆரம்பிங்க. எப்பயுமே கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும்போது நம்ம பண்ணக்கூடிய காரியங்களில் நமக்கு வெற்றியானது கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்தந்த ராசிக்காரங்க நீங்கள் இனி வரக்கூடிய நாட்கள் பண்ண வேண்டிய அந்த சில விஷயங்களை மெயினாக பண்ண ஆரம்பிங்க புதிய ஆண்டுலேருந்து. சரி வாங்க, எந்த ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்க. மேஷ ராசிக்காரங்க வீடியோவை இப்போ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் புதிய ஆண்டில் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க.
மேஷ ராசிக்காரங்களுக்கு புதிய புத்தாண்டு மிகவும் சிறப்பாக இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. மெயினாக உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அருள் வந்து முழுசாக கிடைக்க போகுது. அதனால் புதிய ஆண்டில் மேஷ ராசிக்காரங்க உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் மகிழ்ச்சியும் அமைதியும் உங்களுக்கு முழுசாக ஏற்பட போகுது. குறிப்பாக வேலை மற்றும் வியாபார சம்பந்தமாக நீங்கள் வெளியூர் செல்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ வியாபார சம்பந்தமாக என்ன நீங்கள் செய்தாலும் அதில் நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அதே போல் பூர்வீக வாசிகளாக இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு உங்கள் பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சரியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் வெளிநாடு செல்வதற்கு கூட வாய்ப்பு கிடைக்கும். ஸோ நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களா வெளிநாடு செல்லும் அப்படிங்கிற கனவு இருக்கும். அந்த மாதிரியான கனவு எல்லாம் புதிய ஆண்டில் உங்களுக்கு நிறைவேறும். ஸோ இந்த ஆண்டு இருந்த மோசமான சூழ்நிலைகள்லாம் புதிய ஆண்டில் முடிவுக்கு வந்துடும். நல்லது மட்டுமே உங்களுக்கு மேக்சிமம் புதிய ஆண்டில் நடக்கும். இனி உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு என்று நீங்கள் நம்பலாம். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி புதிய புத்தாண்டு பலன் இருக்கும் என்று உங்களுக்கு அதிர்ஷ்டமானது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சிருப்பீங்கள, இதற்கேற்ப புதிய புத்தாண்டில் நிறைய புதுமையான விஷயங்கள் செய்ய ஆரம்பிங்க. ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து நோட் பண்ணிக்கோங்க. கன்னிராசியில் பிறந்த கன்னிராசி நேயர்கள் அத்தனை பேருக்கும் வரக்கூடிய இந்த புதிய புத்தாண்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. புத்தாண்டில் உங்களுக்கு மெயினாக பழமழை வந்து கொட்ட போகுது. மழை கொட்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இது பணமழை. அப்போ என்ன மாதிரி நினைணுமோ நினைஞ்சுக்குங்க. அதனால் வங்கி இருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்திற்கான தளவடகங்கள் அமைத்து கொள்கிற மாதிரி சூழ்நிலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி புதிய தளவடங்களை அமைத்து அந்த தளவடங்களில் செல்லுங்க. அதெல்லாம் தான் உங்களுக்கு பெரிய வெற்றியை வந்து கொடுக்கும். அதே போல் ஆன்மீக சிந்தனையெல்லாம் நிறைய உங்களுக்கு மேலோங்கும். மேலோங்கக்கூடிய ஆன்மீக சிந்தனைகளுக்கேற்ப நிறைய புதுமையான ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் சென்று வாருங்க. இம்முறை நீங்கள் என்ன இலக்கு வைத்து ஆண்டை தொடங்குறீங்களோ அந்த இலக்கு ஆண்டு முடியறதுக்குள்ளே நிறைவேற போகிறது. அதுதான் உண்மை. ஸோ கன்னிராசினருக்கு திருப்தியான ஒரு ஆண்டாக புதிய ஆண்டு அமைய போதுங்க. அதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கன்னிராசியை தொடர்ந்து மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். துலா ராசிக்காரங்க அடுத்ததாக வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நோட் பண்ணிக்கோங்க. துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு நிலைமை வந்து மெயினாக சாதகமாக இருக்கும். நீங்கள் என்ன நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் சரி, இந்த ஆண்டில் ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. புதிய ஆண்டும் உங்களுக்கு இந்த பிரச்சனை தொடரும் அப்படிங்கிற இதில் தான் இருந்திருப்பீங்க. ஆனால் புதிய ஆண்டில் நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, உங்கள் நிலைமை வந்து மாறி உங்களுக்கு சாதகமாக நிறைய அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்க போகுது. மொத்தத்தில் நிறைவேறாத ஆசைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இருக்கும்ல, அப்படி இருக்கக்கூடிய நிறைவேறாத ஆசைகள்லாம் வந்து புதிய ஆண்டில் நிறைவேறும். அதே சமயம் பணத்துடைய வரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். அதிகரிக்கக்கூடிய பணவரவை வந்து சேமிக்கிறதுக்கு புதிய ஆண்டில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா பணவரவு ஒரு பக்கம் வருது அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு செலவுகள்லாம் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் செலவுகள் பண்ணிங்கன்னா பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் நீங்கள் புதிய ஆண்டில் செலவுகளை வந்து கட்டுப்படுத்திட்டு வரக்கூடிய பணத்தை சேமிக்கிறதுக்கு வந்து பாருங்கள். அதே போல் சமூக மற்றும் குடும்ப உறவுகளில் கூட புதிய ஆண்டில் உங்களுக்கு நேரம் இந்த உறவில் வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுடைய பேச்சுக்களை உங்கள் குடும்ப உறவுகள் கேட்டு நடப்பாங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துலா ராசிக்காரங்க நீங்கள் அதிகமாக சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நிறைய நீங்கள் சேமிக்க முடியும். அதனால் எதிர்கால குறித்து எந்தவித கவலையின்றி நீங்கள் புதிய ஆண்டில் நிறைய சேமிப்பை வந்து பண்ணுங்கள். ஸோ புதிய ஆண்டு உங்களுக்கான ஆண்டு. அதான் நான் சொல்லிட்டேன்ல, இந்த ஆண்டு இருந்த அந்த நிலைமை வந்து புதிய ஆண்டில் இருக்காது. இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நிலைமை இருந்திருக்கும், என்னடா வாழ்க்கை அப்படின்ட்டு. அதே டைலாக்கு புதிய ஆண்டில் சொல்லும் போது அது வந்து ஒரு ஹாப்பினஸில் சொல்கிற மாதிரி இது இருக்கும். அதனால் புதிய ஆண்டில் நீங்கள் புதிய பரிமாணத்தை பார்க்குற மாதிரி தான் சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அவ்வளோதாங்க துலா ராசிக்காரங்களுக்கு இதுதான் புதிய ஆண்டில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம். ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க புதிய ஆண்டில் புத்துணர்ச்சி பெறுற மாதிரி ஒரு மாற்றமானது உண்டாக போகுது. எப்பயுமே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றங்கள் வந்து இருக்கும். ஆனால் இந்த பர்டிகுலர் மூன்று ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான மாற்றங்கள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த பயங்கரமான மாற்றங்களை தான் வந்து இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை அந்த மூன்று ராசிக்காரங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப புதிய ஆண்டில் புதுமையான விஷயங்களை நிறைய ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பர்டிகுலராக எதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொன்னனோ அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய விஷயம் மெயினாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண உங்களுக்கு நிறைய சக்ஸஸ்கள் உண்டாகும். ஸோ இந்த மூன்று ராசியை தவிர மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் புதிய ஆண்டில் சக்ஸஸ் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக மற்ற ராசிக்காரங்களுக்கும் சக்ஸஸ் இருக்குது, நிறைய மாற்றங்களும் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு வலுவாக அதிர்ஷ்டம் வந்து இருக்காது. இந்த மூன்று ராசிக்காரங்களுக்குமே ஆண்டு தொடங்குனதுலேருந்து ஆண்டு முடிகிற வரைக்குமே ஒரு சில கிரகங்கள் வலுவாக இருக்கிறதுனால இந்த அதிர்ஷ்ட பலன் உண்டு. அதே மற்ற ராசிக்காரங்களுக்கு முன்னும் பின்னும் இருக்கும். அதனால தான் மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கம்மிங்கிறதுனால நான் ஷேர் பண்ணல. ஸோ அடுத்து வரக்கூடிய வீடியோவில் எந்த ராசி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த வீடியோ பார்த்தது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அதாவது இந்த வீடியோவில் பார்த்த தகவல்கள் வந்து இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த அதிர்ஷ்டத்துக்கு ஏற்ப புதிய ஆண்டில் நடந்துக்குங்க. இந்த அதிர்ஷ்ட பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த மூன்று ராசிக்காரங்களை இருந்தவங்களா இருந்தாங்கன்னா, அதாவது இந்த மூன்று ராசியில் இருக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம்.